மூச்சு வரையே இல்லை எனக்கு. அவ்வளோத்துக்கும் அந்த நடு நெஞ்சு அப்படி டைட் பண்ணி கொண்டு வந்துட்டு அது அடிச்சு அப்புறம் அந்த இருட்டுக்குள்ளால எல்லாம் நைட்டுக்கு நாம் வந்து போகணுன்ற மாதிரிக்கெல்லாம் அப்படி நெஞ்சுக்குள்ள
ஜேர்மனில் இருக்கிற அம்மா வந்து எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று பண்ணியிருக்கிறேன். அது யாருக்குன்னு
இந்த பொருளை வந்து முதலாவது பார்த்து சந்தோஷப்படுற ஆளு
இதுதான் ஜலகுடாம. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுசியா.
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தாலே தெரியும், எங்களோட சித்தி விட்டான்னு நிற்கிறேன். வேணா அப்போ இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஜேர்மன் அம்மா, ம் ஜேர்மனில் இருக்கிற அம்மா வந்து எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று பண்ணியிருக்கிறேன்.
ம் ஜேர்மனில் இருக்கிற அம்மாவோ.
அது யாருக்குன்னு சொன்னால் எங்களோட ஜீவாக்குன்னு சொல்லலாம், எனக்குன்னு சொல்லலாம், அப்பாக்குன்னு சொல்லலாம், அம்மாக்குன்னு சொல்லலாம்.
ம் ஓ குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்ன.
பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் உண்டு.
ம்
உண்மையாக நினைச்சு பார்க்கல. நான் அந்த அம்மா வந்து இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாளுக்கு முதல்ல சொல்லியிருக்காங்க, ஒரு கிழமைக்கு முதல்ல சொல்லியிருக்கா, இப்படி தம்பி என்ன படிக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி, ஜீவா என்ன படிக்கிறான்லாம் கேட்டு.
ஆ உண்மையிலே அது வந்து என்ன சொல்கிற, அந்த ஜெர்மன் அம்மாவுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லணுமே. நான் உண்மையில எங்களோட ஜீவாவை ஜதுவை எல்லாரும் நேசித்து ஒரு பொருள் ஒன்று வேண்டி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அந்த பொருள் வந்து என்னன்னு சொன்னால் ஜீவா வந்து இப்போ இல்லை, ஜீவா ஸ்கூலுக்கு போயிட்டார்.
ம்
இப்போ தான் ஜதுவும் அபியுமே வேண்டி கொண்டு வந்தது. அதனால் ஜதுவுக்கு வந்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்ல இயலாது. ஆனால் உண்மையாக அன்றைக்கு இந்த பொருளை வந்து முதலாவது பார்த்து சந்தோஷப்படுற ஆளுன்னு சொன்னால் ஜீவா தானே.
ஜீவா ஜீவாக்கு என்னமே தெரியாது.
ம்
இப்போ தான் நாங்கள் சைக்கிளை வீட்டை விட்டுருக்கோம். அப்போ வீடியோ தொடங்கினாங்க.
வீட்டை விட்டுருக்குறோம்
ஆனால் அந்த அம்மாவும் சொல்லியிருந்தா வீடியோ வந்து தேவையில்லாத மாதிரி என்ன.
தேவையில்லைன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வந்து அதை ஒரு வெளிப்படுத்துவோம்.
ம்
என்னன்னு சொன்னால் உண்மையிலே எங்களை நேசித்து எங்களோட பிள்ளைகளை நேசித்து இப்படி ஒரு பொருள் வாங்கி தந்த அம்மாவுக்கும் வந்து முதலாவது எங்கள் குடும்ப சார்பாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம் ஆனால் ஜீவாக்கு வந்து தெரியாது நாங்கள் வந்து இப்படி அந்த அம்மா வந்து ஒன்றுமே ம்
எதுவும் ஜீவாவுக்கு தெரியாது, ஜீவாவுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஜீவா கொண்டு வச்சு அதை தான் ஏற்றி இறக்குறது பள்ளிக்கூடத்துக்கு. ஆனால் இனிமேல் வந்து அந்த வேலையும் இல்லையேன்னு அஸ்தினே ஏற்றி இறக்கலாம் மட்டும்.
என்னமா அந்த வேலையில் ஜீவா அஸ்டின் பக்கத்தில். ஆனால் இப்போ ஜீவா வந்து எங்கள் அம்மா மாட்டு பக்கத்தில் ஆன பள்ளிக்கூடம் புற்றலையில்.
ம்
அப்போ ஜீவா வந்து இந்த சைக்கிளை வந்து போவார், நான் பள்ளிக்கூடம் போகலாம்.
ஓ வடிவ புது சைக்கிள் தானே, நல்ல பூட்டு திறப்பு எல்லாம் இருக்குது. வடிவ ஒரு பயம் இல்லை. ஜீவா வந்து ஏற்கனவே சைக்கிள் எல்லாம் மூடுவார். சைக்கிள் மட்டுமில்லை அந்த ஆட்டோ கூட ஓடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ம் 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 அப்போ ஆட்டோவில் பள்ளிக்கூடம் போகலாமா?
சரி அப்படி ஆட்டோவில் வழிதான் போகலாது. அப்போ இந்த சைக்கிள் வந்து ஜீவாவுக்கு வந்து நல்ல ஒரு உதவியாக இருக்கும். இனிமேல் ஜீவா வந்து ஏற்றி இறக்க தேவையில்லை எங்களுக்கு.
ம்
நார்மலாக தானே பள்ளிக்கூடம் டியூஷனுக்கெல்லாம் போயிட்டு வருவார், பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து ஜீவா அர்ஜுனை ஏற்றி இறக்கணும்னு சொன்னால் சரி என்ன.
ம் அப்போ சைக்கிளை வந்து நாங்கள் பார்ப்போமே, நான் புது சைக்கிள்.
ம்
ஆனால் ஜீவா வந்து ஏறுமா, ஜீவாவுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும் இதான்.
அப்போ பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்க போது ஜீவாக்கு. இனி ஏழு மணிக்கு வழுக்கிற ஜீவா வந்து ஆறு மணிக்கே ஸ்கூலுக்கு வழுக்கிற போகிறாரு.
ம் ஓ
என்ன அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போது. உண்மை இதுதான் வந்து அந்த சைக்கிள் என்ன நல்லா தான் இருக்குது சைக்கிள் வந்து.
ம் புது சைக்கிள்
இப்போ இந்த சைக்கிள் வந்து என்ன விலை போகுது? அது
என்ன நாற்பத்தி ஓ நாற்பத்தாறாயிரம் ரூபா.
நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா இந்த சைக்கிளில் விலை வந்து நாற்பத்தாறாயிரம் ரூபா.
ம்
ஆனால் உண்மையாக வந்து என்னென்னு சொல்கிறது, முதல் வந்து சரியான விலையான சைக்கிள் எண்பதனாயிரம் கூட விற்றது, அவ்வளோ சரியான விலையாக இருந்தது.
ஓ ஓ
ஆனால் இப்போ வந்து பரவாயில்லை, நல்ல மலிவாக தானே இருக்குது தானே. அப்போ இனிமேல் நாங்கள் இதுக்கு வந்து ஒரு சீட் கவர் போடணும், அப்புறம் இந்த பார் கவர் போடணும்.
ம் ம்
அப்படியே களையை போட்டு தான் எல்லாம் தந்தவங்க, பிரச்சனை இல்லை.
ஓ எல்லாம் சைக்கிள் வந்து களை முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் சாமான் வாங்கி போடணும். சீட்டு வருவா அடுத்த எல்லாமே இருக்குது, மற்ற எல்லாமே இருக்குது சைக்கிள் என்ன.
ம் ம் மற்ற இந்த கூடைக்கெல்லாம் உள்ளுக்கு அந்த தகடெல்லாம் வச்சு பூட்டிருக்காங்க. இது வந்து தகடு வச்சோம்னு சொன்னால் நல்லா பாவிக்குமேன்னு சொன்னால் அந்த அடியில் வந்து இத்து போகாது என்ன.
ம் ம்
அப்போ உண்மையாக நல்லா தானே பூவெல்லாம் பூட்டிருக்காங்களே. என்ன முதலாவது சைக்கிளுக்கு மெயினாக அத்தியாவசியமானது பூட்டும் பிரேக்கும்.
ம் ம் ம்
அவர் ஜாதர் கோடி காட்டுவோம் ஜீவாரு கோடமுன்னு.
இல்லை நீங்கள் கோடி காட்டுங்க.
இல்லை இல்லை எனக்கு அது ஓ உண்மை.
அம்மா ஆத்திக்குட்டி நேசரிக்கோ தெரியாம.
அது வந்து சனி ஞாயிறில் எனக்கு ஒரு கடை தெருவுக்கு போகிறோம்.
ஆ அப்போ என்ன செய்யறது?
கோடி காடுங்க கோடி காடுங்க. ஆட்டோ ஓடுதானே பின்ன ஒரு சைக்கிள் எடுப்போம்.
ஆ ஆத்திக்குட்டி ஒழுங்கு அடிச்சு போடும் புரேக்கில் சைக்கிளுக்கு.
ரொம்ப
ஆனால் இது வந்து சீட்டு வந்து பதிக்கணும் போல என்ன.
ஜதுக்கு வீரமெண்டா பெண்களுக்கு நல்லா பதிக்கணும்.
அம்மாவுக்கு பதிக்கிறதுல வட்டி கட்ட ஏக சைக்கிள். சரி நான் போட்டுடலாம் கடைக்கு.
சரி,
அம்மா மணியாக தான் கெத்திரா போ சைக்கிள். ஆ ரைட். காணும் எந்த ஆசை நிறைவேறட்டும், ஜீவாண்டிய நிறைவேறும். ஆனால் ஜீவாக்குண்டே ஒரு பள்ளிக்கூடத்தால் வந்து பெரிய பெரிய ஒரு சந்தோஷத்தை விட பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஜீவாக்கு என்ன.
பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே. அப்போ ஜதுக்கு எவ்வளோ காலமே சைக்கிளோடு.
சப்பு ஒன்றரை வருஷம் ஆகுது
அதை விட அந்த புது சைக்கிள் வந்து ஓடைக்குள்ள நல்ல ஒரு இலகுவாக இருக்குமே என்ன.
சைக்கிள். அப்படியே நல்லா காற்றடிக்குது, தண்டை வாட்டில் சைக்கிள் போகுது, கார் போகிற மாதிரி போகுது என்ன.
ம் ஆனால் நல்ல ஒரு கவர் ஆண்டு நாங்கள் நல்ல டிசைனாக ஒரு கவர் இந்த பார் கவர் பண்ணி போடணுமே என்ன.
ம் அப்போ நாங்கள் வந்து இப்போ ஜீவா வந்து ஏற்ற போகணுமே என்ன பள்ளிக்கூடத்துக்கு வந்து.
நாங்கள் வந்து மதியம் சமைச்சு சாப்பிட்டு அது அது வந்து ஒரு பன்னெண்டு மணி போல் போய் சைக்கிள் எடுத்துக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து சாறு விட்டா நிற்கிறோம்.
ம்
ஏன்னு சொன்னால் ஜீவாண்ட பள்ளிக்கூடம் கிட்ட தானே என்ன.
ம் புத்தளையெல்லாம் ஜீவா அந்த பள்ளிக்கூடம்.
அப்போ நீ ஜது போய் ஜீவாவை ஏற்றி கொண்டு வரைக்குள்ள ஆளுக்கு இந்த சைக்கிளை இங்கேயே வச்சு காட்டுவோம்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. என்ன எதால பள்ளிக்கூடமும் கிட்டடி தானே.
ம் ம்
அப்போ நாங்கள் வந்து எடுத்து கொண்டு போய் ஜீவா காட்டுற சுகமாக இருக்கும் என்ன.
ம் அதை விட நாங்கள் வந்து ஜீவாவுக்கு இப்போ சைக்கிள் கடைக்குன்னு கூட்டி கொண்டு போனாலும் ஜீவா தெரிஞ்சு உங்கள் சைக்கிள் தான் அது சர்ப்ரைஸ் ஆகி இது வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குமே.
சைக்கிள் கடையோ அதான் நாங்கள் காட்டல.
ஜீவா கண்ணெல்லாம் கட்டி போட்டு கொண்டு வருவோம் நாங்கள் ரோட்டில் வச்சு. அப்போ சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறா நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
அப்போ சொல்லுங்க.
சொல்லுங்க.
சரி இல்லை இல்லை சொல்லு.
இல்லை சொல்லுங்க சொல்லுங்க, நான் மறந்துட்டேன் நீங்கள் சொல்ல வந்தது.
ம் ம் சிலர் வந்து சொல்கிறாங்க அது வந்து நல்லா கதைக்கிறார், வயசை முறி கதைக்கிறார் அப்படி என்று சொல்லலாம். அது என்ன என்னென்னு சொல்கிறது.
ம்
இப்போ நானும் ஜாதுவும் என்ன என்னை பொறுத்தவரைக்கும் நானும் ஜாதுவும் தான் இந்த வீடியோ வந்து செய்கிறது கூட. ஒரு நாளும் வீடியோ போடுறேன் சின்னவன் வந்து இல்லைண்ணே அவர் வந்து வேலையை போயிட்டான்னு சொன்னால் காலம் போனால் பொழுது வர தான் வருவார்.
ம்
அப்போ அதனால் அவர் வந்து வீடியோக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. அப்போ நாம் வந்து கூடுதலாக கதைக்கலான்னு சொன்னால் அப்போ என்ன செய்கிறது, இந்த வீடியோ எடுக்கணுமெண்டாக்காண்டி அதுவை தான் நாம் வந்து சொல்கிறோம். ஜாது நிறைய நீ தான் கதைச்சு இந்த டைம் வரக்கூடிய மாதிரி போடண்டெல்லாம் சொல்கிறேன்.
ம் ம்
அப்போ அதனால தான் ஜது வந்து கதைக்கிறது. அதை வந்து சிலர் தவறாக புரிஞ்சு கொள்கிறாங்க. ஜது வந்து வயசுக்கு மீறுற மாதிரி கதைக்கிறேன்னு சொல்லி. ஆனால் எனக்கு என்னன்றது அப்படி வயசுக்கு மீறி கதைச்சேன்னு சொல்லி.
எனக்கும் தெரியும். ஆனால் இன்னொரு கொமெண்ட் ஒன்று வந்திருந்தது, எதுக்கு துணி எடுத்து வாங்கி கட்டுங்க. கதை கூட்டிட்டு
அது வந்து நார்மலாக அப்பா பாட்டு பாடக்கல சிரிச்சா
இல்லை சிரிக்கிறதுக்கு இல்லை. அன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று வீட்டை காய்ச்சி போட்டுங்க.
வாய துணியால் கட்டினா என்ன நாங்கள் வீடியோ எடுத்து கதைக்கிறது என்ன?
ம் அது தெரியாது.
அது உண்மை. நான் கூட இப்போ ரெண்டு நாள் இல்லாத வீட்டில் இருந்தால் எங்களோட சேனலுக்கு வந்து வீடியோ போட இயலாது. அது வாயை கட்டினா அப்படி வீடியோ போட இயலும்.
ம் அதுதான்.
நார்மலாக அது வாயை திறந்தால் தானே எங்கேயாவது போய் ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு கண்டாலும் ஒரு பதிவு செய்ய இயலும்.
ம்
அப்போ அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும் என்ன. அப்புறமே நேற்று கூட நான் வந்து வீடியோ போடலை. என்னென்னு சொன்னால் உண்மை நேற்று தினம் வந்து எனக்கு வந்து ஏழாமல் இருந்தது. அதனால் வந்து வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டு என்ன.
ம்
அதனால தான் நாங்கள் இன்றைக்கி இந்த சைக்கிள் வீடியோ எடுத்துக்கு வந்து கண்டிப்பாக அந்த அம்மா
அதுவும் அம்மாவோட சைக்கிள் இருக்கிற நானும் அவையும் தான் போய் சைக்கிள் எடுத்து கொண்டு வந்தேனே.
ம் அப்போ கண்டிப்பாக வந்து எங்களை நேசித்து அந்த பணத்தொகையை அனுப்பின அந்த அம்மா அம்மா வந்து இதை பார்த்து சந்தோஷப்படுவாள் அது.
ம் ம்
அப்போ அதுக்காக தான் நாங்கள் வந்து இது ஒரு வீடியோவாக பதிவு செய்கிறோமே.
ஓ
சரி, அப்போ நாங்கள் நீ ஜீவாவை கூட்டி கொண்டு வந்து சாப்பிட பண்ணி போட்டு ஜீவாவுக்கு இதை காட்டுவோம் என்ன.
ஓ ம் ம் சரி, நான் இப்போ ஜீவா இப்போ ஏற்றி கொண்டு வரேன் காலேஜில்.
அது மட்டும் கொண்டு ஒழிச்சு விடுவோம் சைக்கிள். சரி சரி, ஓகே ரைட். இப்போ ஜீவா வந்து நான் எங்கே கொண்டு போகிறோம் கண்ணை பற்றி தெரியல என்ன திறந்து வந்து பார்த்துடாதே, உங்களோட உலகத்துக்கு நான் இல்லை.
தெரியலே. ம்
ஜீவா உன்னை கண்ணை கட்டி கொண்டு எங்கே விட போகிறோம்?
சிரி பார்த்துக்கிட்டீங்க
தெரியலே.
ஆட்டோக்கு எழுதி போட டத்து குட்டின பண்ண ஜீவா.
கீழே நானிக்கு கவனம் மீச்சு போடாங்க.
ரைட், நடவங்க கொஞ்சம் பார்த்து.
என்றாலும் அம்மாண்ட உயரத்துக்கு இல்லையா?
ரைட், கண்ணை திறப்பமோ?
ஓ
பயப்படக்கூடா, சொட்டும் பயப்படக்கூடா.
ம் ம்
ரைட், யாருக்கண்ணா இது? யாருக்கான இது? நாங்கள் இப்போ வீடியோ எடுக்க போகிறோம் இந்த சைக்கிள் வச்சு.
சும்மா.
யாருக்காம் சைக்கிள்?
யாருக்கு?
அண்ணாக்கு. அண்ணாக்கு
அண்ணாக்கு.
என்ன மூமெல்லாம் மாறி அண்ணா இருக்குன்னு.
அண்ணாக்கு ஒன்றா முகம் மாறிட்டு.
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அப்போ என் அம்மம்மா உள்ளுக்கு நசுக்கிட்டவள இவ சாப்பிட்டு அம்மம்மா சொல்லிட்டா இன்னும் நைஸாக நிற்கிறேன்.
ம்
என்ன சொன்ன அம்மம்மா?
அதுதான். ஏய் போய்
சொல்லாத.
சத்தியமான சொல்லல, உண்மையான சொல்ல.
சொல்லாத.
ம் அதான் வந்து இந்த சைக்கிளை வந்து ஜீவாவுக்கு ஒரு அம்மம்மா எடுத்து கொடுக்க சொன்னவா.
சும்மா.
ஓ மேடம் நம்பானா இது என்ன சரி. ஜீவாக்கு தான் இந்த சைக்கிளை வந்து பள்ளிக்கூடம் போய் ஒழுங்கா நல்லா படிக்க சொல்லி எடுத்து கொடுக்க சொன்ன அம்மம்மா.
ம்
சரியா? அப்போ அந்த அம்மம்மாவுக்கு என்ன சொல்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனா ஜீவா வந்து இப்படி எதிர்பார்த்தீங்களோ சைக்கிள் உங்களுக்கு வருமென்று சொல்லி?
ம்
எனக்கு நான் நான் சாப்பிட்டு இருந்தேன் நீங்கள் சைக்கிள் வந்தீங்க.
இல்லை, இப்படி ஒரு பொருள் கிடைக்குமோன்னு சொட்டு எதிர்பார்க்குறேன்.
அதுதான்.
ம்
சற்றும் எதிர்பாராத தருணம். ம்
அது வந்து ஜீவா பள்ளிக்கூடத்துக்கு போட்டு வந்து இப்போ சாப்பிட்டு கொண்டு இருந்த ஜீவா கொடுத்த சர்ப்ரைஸ்.
கண்டிப்பாக என்ன. அப்போ ஜீவாக்குண்டே சந்ததும் அதுக்காண்டி நீ கண்டு வாட்டுக்கெல்லாம் முறுக்கி ஓடி திரியல என்ன.
ம்
ஓ
பள்ளிக்கூடத்துக்கு இந்த நல்லா போட்டு திறப்பு இல்லாமல் இருக்குது. ஸ்கூலில் கொண்டு விட்டேன், அப்புறம் பள்ளிக்கூடம் முடிய கொண்டு விட்டால் நல்ல மாதிரி ஒரு கைப்பட பாய்ப்பீங்க. அந்த சீட்டுக்கு வந்து நல்ல ஒரு கவர் வாங்கி தரலாமே.
ம்
சீட் கவர் மற்ற அந்த பார் கவர் எல்லாம் போட்டால் சைக்கிள் வந்து தரமாக இருக்குமே என்ன.
ம்
அப்போ நீ அதுக்கு ஜீ ஜீவாவுக்கு வந்து அண்ணா ஏற்றி இருக்கிற வேலை இல்லை.
ம் அண்ணாங்க ஏற்றி போய் நானா சைக்கிள் இல்லை நான்.
ரைட், அதான் அப்படி ஏன்னு.
ம்
ம் அப்போ உண்மையாக என்னன்னு சொன்னால் நான் வந்து அந்த அந்த ஒரு வீடியோ போட்டாங்க, நீங்கள் அது ஹாஸ்பிட்டலில் போட்டு வந்து அந்த வீடியோவில் வந்து அந்த குளிசை உங்களை காட்டியிருந்தாங்க.
ம்
அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது இந்த என்ன சமிபாட்டால் அப்படி இருக்கலாம்ன்ற மாதிரி அந்த குளிசை அது நல்ல அது வாய் என்ன இந்த வாய்வுத்தன்மையோ அப்படி என்னெல்லாம் நிறைய பேர் போட்டிருந்த நீங்கள்.
ம்
ஆனால் உண்மையாக பிரச்சனை இல்லை. நானும் அந்த குளிசை வந்து நார்மலாக முதல் போடைக்குள்ள பயந்த நான் தான். அப்போ சரியனோட அந்த குளிசையை வந்தாண்டு நைட்டும் காலையிலையும் சாப்பிடக்கு முதல் போட்டு பார்த்தேன்னா ரெண்டு நாள் தொடர்ந்து போட்டேன்னா அந்த ரெண்டு நாள் போடைக்குள்ள வந்து என்னன்னு சொல்கிறது, நார்மலாக அந்த நெஞ்சு குத்து நெஞ்சு குத்து இல்லை, அந்த நோவெல்லாம் மடுபட்டு அந்த நைட்டு போடைக்குள்ள உடம்பு நல்ல ஒரு இலகுவாக இருந்தது. என்ன அதுக்கு பிறகு வந்து அண்டு பின்னேரம் போல் நேற்று பின்னேரம் திருப்ப வந்து எனக்கு சரியாக எல்லாம் வந்துட்டுது.
ம்
அதான் வந்து நான் இங்கேருந்து போய் சாரி விட்டு நின்று போய் ஒரு கொஞ்சம் தூரம் போய் ஆட்டோ பெட்ரோல் நின்றுட்டுது. அப்போ பெட்ரோல் நின்றால் அந்த ஆட்டோவில் வந்து கிளியப்பா தான் வந்திருந்தவர். சரியான்னு போட்டு நானும் அப்பா எங்கிட்ட வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் போனாங்க. அப்போ நடந்து போயக்குள்ளே அப்பா கிருக்குறண்டு போகிறார். நான் சொல்கிறேன் எனக்கு நடக்க இல்லாமல் இருக்கப்பா, நெஞ்சுக்கு இது வந்துடுற மாதிரி கிடக்குன்னு சொல்லி சரியான்னு போட்டு நான் நைட் சாப்பாடு தேடன்னு தான் போனேன். உண்மையாக எனக்கு வந்து சரியாக இல்லாமல் போட்டு என்ன நான் நினச்சேன், நான் வந்து நான் நேற்று நைட்டுக்கே நான் வந்து போகிறோன்ற மாதிரிக்கெல்லாம் அப்படி நெஞ்சுக்குள்ளே குத்தையில இந்த நடு நெஞ்சு அப்படியே இறுக்கி கொண்டு வந்துட்டு நெஞ்சுக்குள்ளே இறுக்கி மூச்சு வராமல் இந்த பின் முதுகெல்லாம் எனக்கு அவ்வளோ நோ அவ்வளோ மூச்சு வராமல் சுடுதண்ணியை குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு வர வருமோ வருமோன்னு பார்த்தால் எந்த அசைவுமே இல்லை.
அதை விட இது நானும் வந்து வீட்டே இல்லை அந்த நேரம் வந்து என்ன
ஓ அந்த டைம் ஜதுவும் இல்லை, ஆட்டோ நின்றது ஜது இல்லை.
ஏண்டா
சின்னவன் வந்து என்ன செய்ய தெரியாமல் இஞ்சி அடிக்குது, சுடுதண்ணியை வைக்குது, ஒன்றுமே செய்யலாத நிலைமை.
என் என்ன காரணம்னு சொன்னால் நான் வந்து ஆட்டோ பெட்ரோல் இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு வந்து தம்பியாக்கள் பள்ளிக்கூடம் இல்லை. அப்போ அந்த இரவு நான் பெட்ரோல் எடுக்க போனேன், போன வந்து வீட்டை போட்டு விட்டு போனேன். பிறகு தான் அம்மா வந்து யாரோட ஆஸ்பத்திரி போனது.
அப்போ அந்தரிச்ச வழியில் ஒருத்தர் மேலே நான் சரி அளவழுக்கிட்டேன். என்னன்னு சொன்னால் எனக்கு அப்போ தான் யோசிச்சு நான் அந்த நெஞ்சு வருத்தம் பண்ணுறது நார்மலாக யாருக்குமே வரக்கூடாது. ஏன்னா அந்த டைமில் வந்து என்னால் அந்த வலியை உணர முடிஞ்சது நிறைய தூரம். ஏன்னா அப்படிலாம் செஞ்சு உண்மை என்னன்னு சொல்ல ஒரு மூச்சு வரையே இல்லை எனக்கு. அவ்வளோத்துக்கும் அந்த நடு நெஞ்சு அப்படி டைட் பண்ணி கொண்டு வந்துட்டுது. வந்தால் மூச்சு வராதான் இந்த பின் முதுகெல்லாம் அப்படியே நோ எனக்கு சரியான நோ. அது இந்த நிமித்த கூட இல்லாமல் அளவுக்கு இருந்தது. மூச்சு வராமல் சின்ன நெஞ்சியை கொண்டுறது சுடுதண்ணியை குடிக்கிறேன், சரியே வரல. சரி என்றோடு அப்படியே அழுது குளறி கொண்டிருக்க ரூபன் தான் உண்மையிலே அந்த ரூபனுக்கு வந்து நன்றி சொல்லணும். அந்த டைம் ஓடி வந்து என்னைய பக்கத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் உடனே அவர் ப்ரெஷரெல்லாம் கட்டி பார்த்து மற்றது ப்ரெஷர் கட்டி பார்த்தவர் இந்த கை நாடியெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு சொன்னார், சில வேளை வந்து அது அல்சர் தன்மையாக இருக்கலாம்னு சொல்லி போட்டு அப்போ சொன்னார், அல்சர்ன்னு சொன்னால் இப்படி நெஞ்சுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு வராது என்று சொல்லி போட்டு ஒரு அது ஆயுர்வேத மருந்து தான் ரெண்டு தந்தவர். ஒன்று வந்து பானி, அது அது உண்மையாக விழுங்கவே குடிக்கவே இல்லாத ஒரு கசப்பான ஒரு கருப்பு கலர் பானியும் ஒரு உருண்டை மருந்து, அது ஃபுல்லாக அந்த ஆயுர்வேத மருந்து தான்.
அதை தந்து போட்டு சொன்னார், இதை நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்டு மூன்றாம் நாற்று வாங்க, இசிஜி எடுத்து பார்ப்போம், பிரச்சனை இல்லை, தங்களோட ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாமே செய்யலாமான்னு சொல்லியிருந்தார். அப்போ அந்த இடத்துலேயே வந்து அந்த ஆஸ்பத்திரியிலே வந்து நின்று கொண்டு படப்படண்டு அந்த குளிசை விழுங்குறோன்னு பயமாக கிடக்கு, தொண்டை காலம் போகுதோ தெரியாண்டு அதுலேயே நின்று தண்ணியெல்லாம் வாங்கி விழுங்கி போட்டு வந்து வீட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அதில் சமைச்சு கொடுத்தேன். அது சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டவங்க.
ம்
ஆனால் இப்போ என்ன ஒரு வேலை செய்யலாமல் கிடக்கு. நார்மலாக இந்த வீடியோவில் கூட நிற்கிறேன்னு மேலே கதைக்கு இல்லாத அப்படி இந்த முதுகு நெஞ்செல்லாம் முதுகு இது நோ நோவுது என்னன்னு தெரியல, நோவுது. மற்றது கொஞ்சம் தூரம் நடக்க இயலாது, ஒரு வேலை செய்யலாது, ஒரு குனிஞ்சிட்டு நிமிரலாது, உடனே நெஞ்சுக்குள்ள அப்படியே நடு நெஞ்சில் இறுக்கி கொண்டெல்லாம் வருது. அப்படி ஒரு தன்மை இருக்கிறபடியால் ஒன்றுமே செய்யலாமல் கிடக்குது. அதனால தான் வந்து நேற்றைய தினம் வந்து வீடியோ பதிவு செய்யலை. அப்போ இந்த அம்மா வந்து எங்களுக்கு சைக்கிளுக்கு அந்த காசு அனுப்பி ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஆச்சுது. அப்போ சரியில்லை, எங்களோட பிள்ளைகளை நேசித்து அந்த அம்மா வந்து இப்படி செய்தவா, கண்டிப்பாக அந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் அதை வெளிப்படுத்தணுமெண்டாக்கா இந்த சைக்கிள் எடுத்து உண்மையாக அந்த எங்களை நேசித்து அந்த அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்கிறோமே. அப்போ கண்டிப்பாக வந்து நான் அவற்றை குளிச்சை வந்து நேற்று நைட்லேருந்து போட்டு கொண்டிருக்கேன், இப்போவும் போட்டு கொண்டாந்துருக்கேன்.
ம்
நான் எந்த மாற்றமுமே இல்லை, அதே மாதிரி தான் எனக்கு செய்தேன்.
ஆனால் அந்த குளிசை வந்து பொல்லாத குளிசையாம் வந்து அந்த சரியான பவர் கூடின குளிசையாம் போட்டால் தலையில் சுற்றுமா, கை நடுங்குமா, ஒரு வேலை செய்யலாதாம்.
ம் ஆனால் எனக்கு ராத்திரி அந்த நெஞ்சுக்குள்ள அப்படி இறுக்கி மூச்சு வந்து அந்தரமாக வந்து அதோடளவு ஸ்லோவில் வர கை கால் நடுங்க உங்களுக்கு சரியா.
ம்
அப்போ படா ரெண்டு பசிக்கிற மாதிரி வந்து இப்போ தேத்தண்ணியை வச்சு குடிச்சு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே ஆகிட்டுது. அதில் படுத்துனா தான் நல்லா நித்திரையாக போட்டேன்.
ஆனால் இந்த நெஞ்சு குத்த வந்து நாங்கள் வச்சு கொண்டு இருக்கக்கூடாது. என்ன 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 எந்த நேரத்தில் என்ன நக்
ஆனால் ராத்திரி அந்த டைம் எனக்கு அப்படி இல்லாமல் ராத்திரி அந்த நேரம் அவ்வளோ கடமைப்படுத்தி கேட்கல. மந்தியை கொண்டு போயிருந்தால் கண்டிப்பாக வாட் பண்ணியிருப்பாங்க. வாட் பண்ணியிருந்தால் இன்றைக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்குமே. அது உடனடியாகவே ஏதாவதெல்லாம் செய்திருப்பாங்க.
ம்
ஆனால் அந்த டைமில் வந்து நிற்க இல்லாத ஒரு நிலவரம். காரணம் என்னன்னு சொன்னால் ஒரு சொட்டுக்கு நான் அதில் ராத்திரி ஆர்த்தியை விட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போக ஆர்த்தி குளாரி அடித்து அப்புறம் அந்த இருட்டுக்குள்ளால எல்லாம் ஏன் அந்த அந்த கதை சொல்கிறீங்களா? நான் அப்படி ஒரு சொட்டுக்குள்ளேயே ஆட்டிக்குட்டி வந்து அழுது.
ம் அதை விட எனக்கு வந்து லைசன்ஸ்லேயே போவோம் நீங்கள் என்ன போலீஸ்காரர்.
ஓ நல்ல காலம்.
ம்
அப்போ ஆர்த்தியை வந்து சின்னவன் அந்த இருட்டுக்குள்ளால எல்லாம் கொண்டு திரிஞ்சு கடையில் எல்லாமே இதை வேண்டி கொடுத்து பெரிய ஏற்பாடு நடக்குது இந்தியாவில் வாரன். அப்போ உண்மையாக அப்படியான சூழ்நிலை வந்து நான் அந்த த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து வாட் பண்ணி எனக்கு ட்ரீட்மெண்ட் செய்யலை. அதை நான் அப்போ அதனால தான் நான் அந்த ப்ரைவேட்டுக்குள்ளே ராத்திரி ஓடி போனது. ஆனாலும் பார்ப்போம், அவர் அந்த குளிசை நோம்பில் போட்டு கொண்டிருக்கிறேன்.
ம்
நான் இது வரைக்கும் எதுவுமே என் உடம்புல குறைஞ்ச மாதிரி இல்லை. இப்போவும் அப்படித்தான் கிடக்குது.
அது அதனால அதனால வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து இடக்கிட போகிறோம்.
நாளைக்கும் ஒரு நாள் பார்ப்போம், என்னை பார்த்துட்டு போய்.
நம்ம என் அம்மாவுக்கு வந்து
அதனால நேற்று கூட நாம் அந்த வீடியோ எடுக்கிறேன். நம்ம நேற்று என்னால் துன்ற இயலாது. இப்போவும் அதே போல தான் நின்று கதைக்கக்கூடிய எல்லாம் கிடக்கு. நின்று என்னால் கதைச்சா இப்போ இருக்கிற நுள்ளுக்குள்ளே போய் நீ என்ன நடக்க போக கடவுளுக்கு தான் தெரியும்.
ம்
அப்படியான ஒரு நிலைமையில இருக்குது. பார்ப்போம்.
சரி, இதான் ஜலக்கூடாம.
சரி, அப்போ நாங்கள் கண்டிப்பாக வந்து நாளைக்கு அந்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு இசிஜி அதில் எல்லாம் எடுத்து பார்ப்போம். பார்த்தா தான் உண்மை இது அந்த என்னென்னு அறியலாம். அது மட்டும் இப்படி வச்சு கொண்டு இருக்கல. அது என்னென்ன நம்மள வந்து நான் தனியாள் இல்லைன்னு என்னை சுற்றி நாலு பிள்ளைகள் இருக்கிறாங்களா, அவங்களோட வேலை செய்யணும் இதண்டணும். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். நாளை போய் அந்த இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்துட்டு நாங்கள் என்னென்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவோமே.
ம்
ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களோட தொடர்பில் இருக்கிறார்கள் எல்லாம் வந்து என்ன கேட்டபடி அடிக்கடி. அப்புறம் ராத்திரியும் போய் அந்த எடுத்த குளிசை வந்து போட்டும் அதுக்கும் வந்து எந்த வித மாற்றமுமே எனக்கு தெரியலை, வித்தியாசம் இல்லை. பார்ப்போம் நாளைக்கு இசிஜி எடுத்து பார்த்துட்டு தான்.
ம்.
சரி, அப்போ உண்மையாக ஜீவாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் என்ன?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். ஆனால் உண்மையாக எனக்கும் வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எங்களோட ஜீவா ஜீவாண்டில் நம்மளாம் எங்களோட பிள்ளை எல்லாரையும் நேசித்து அந்த சைக்கிளை வந்து எடுத்த அந்த அம்மாவுக்கு வந்து மறுபடியும் எங்கள் குடும்ப சாராக நாங்கள் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, இத்துடன் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமா ஜீவா?
ஓ.
ரைட், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.